சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர் உருவாக்கினீர். சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர்.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
தங்கள் நெருக்கத்திலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்துக்கு திரும்பி அவரை தேடின போது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம் வாழ்க்கையில் உண்டாகிற நெருக்கங்கள் மாற அந்த சூழ்நிலையிலே தேவன் வெளிப்பட வேண்டும். தேவன் எங்கே வெளிப்படுகிறாரோ அங்கே இருக்கிற சூழ்நிலையில் மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். இயேசு கிறிஸ்து சீஷர்களை அக்கறைக்கு போகும்படி துரிதப்படுத்தி சீஷர்கள் 12 பேரும் படகிலே பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். நமக்கு தெரியும், கடல் கொந்தளிக்கிறது, படகு மூழ்கத்தக்க அலைகள் எழும்புகிறது, கடல் கொந்தளிக்கிறது, காற்று பலமாய் வீசுகிறது. அப்பொழுது அங்கே இயேசு வெளிப்பட்டார். இயேசு வெளிப்பட்ட பிறகு சூழ்நிலையில மிகப்பெரிய மாற்றம், அமைதல் உண்டானது. அதே போலதான் நம்முடைய நெருக்கங்கள் மாற தேவன் வெளிப்பட வேண்டும். தேவன் வெளிப்பட வேண்டுமானால் இங்கே அழகான ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, அவரை தேடின போது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார். தேவன் வெளிப்பட வேண்டுமானால் தேவனை தேட வேண்டும். எப்படி தேட வேண்டும்? இதே 4வது வசனத்தை பாருங்கள். தங்கள் நெருக்கத்திலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்துக்கு திரும்பி அவரை தேடின போது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார். தேவனை தேட வேண்டும். எப்படி தேட வேண்டும்? தேவனிடத்துக்கு திரும்பி. தேவனை விட்டு திரும்பி இருக்கும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையில பல நெருக்கங்கள் வருகிறது. ஆனால் தேவனிடத்தில் நாம் திரும்பும் போது இந்த நெருக்கத்திலிருந்து நமக்கு ஒரு விடுதலை உண்டாகிறது. என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, எல்லா சூழ்நிலையிலும் ஜெபிக்கிறோம், ஆனால் பல ஜெபத்துக்கு உண்மையாகவே நமக்கு பதில் இல்லை. நாம் நம்முடைய வழிகளை ஆராய்ந்து சிந்தித்து கர்த்தரிடத்திலே திரும்ப கடவோம். ஆமென். நாம் நம்மை தேவனிடத்திலே திருப்பாமல் நாம் ஏறெடுக்கிற ஜெபங்களுக்கான பதிலை நம்மால் சுதந்திரிக்க முடியாது. இன்று நாம் எந்த நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம்? என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? கர்த்தரிடமாய் திரும்பி இருக்கிறோமா? கர்த்தரை விட்டு திரும்பி இருக்கிறோமா? கர்த்தருக்கு நமது முகத்தை காட்டுகிறோமா? முதுகை காட்டுகிறோமா? இஸ்ரவேல் ஜனங்கள் நெருக்கம் உண்டான போது உணர்ந்து கொண்டார்கள், தங்களுடைய பொல்லாத வழிகளின் நிமித்தம், தேவனை விட்டு திரும்பினது நிமித்தம்தான் இந்த நெருக்கம் என்பதை உணர்ந்ததும் தங்கள் வழிகளை சரி செய்தார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள்? பொல்லாத வழிகளை விட்டு தேவனிடமாய் திரும்பி, தேவனிடமாய் திரும்பி தேவனை தேடின போது தேவன் அவர்கள் சூழலில் வெளிப்பட்டு அவர்களுக்கு உண்டான நெருக்கத்தை மாற்றினார். நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட நெருக்கத்தில் இருந்தாலும் சரி, உங்கள் வழிகளை ஆராய்ந்து சிந்தித்து கர்த்தரிடத்திலே திரும்பி கர்த்தரை தேடுங்கள், அவரை நோக்கி கூப்பிடுங்கள். உங்கள் நெருக்கத்தை கர்த்தர் மாற்றி நிச்சயமாய் விசாலத்திலே கர்த்தர் உங்களை கொண்டு வந்து அவரை மகிமைப்படுத்தி பூமிக்கு உங்களை சாட்சியாய் விளங்க பண்ணுவார், நிற்க பண்ணுவார் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. கர்த்தரிடத்துல திரும்பி கர்த்தரை தேடுங்கள். நீங்கள் இருக்கிற சூழ்நிலையில வேற யாருக்கும் வர முடியாமல் இருக்கலாம், கர்த்தர் நிச்சயம் வெளிப்படுவார், உங்கள் நெருக்கத்தை மாற்றுவார். ஜெபிக்கலாமா? கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் நல்ல தேவனே, நீர் தந்த வெளிப்படுத்தின இந்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். பல நேரங்களில் நாங்கள் உம்மிடம் திரும்பாமல் தேடுகிறோம் ஆண்டவரே, ஆனால் நீர் தெளிவாய் எங்களுக்கு கற்றுத்தருகிறீர். எங்கள் வழிகளை ஆராய்ந்து உம்மிடமாய் திரும்பி உம்மை தேட கர்த்தர் கிருபை செய்யும். நீர் வெளிப்படாமல் எங்கள் சூழ்நிலையில் மாற்றம் இல்லை ஆண்டவரே. கிருபையாய் வெளிப்பட்டு எங்கள் நெருக்கங்களை மாற்றுவீராக, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.